திபாவளிக்கு புது சட்டை எடுப்போமா, பேண்ட் எடுப்போமா? இல்ல இல்ல, முதல்ல ஒரு சட்டி ஒன்று வாங்கணும். துவைச்சு வெளியில காய போட முடியலப்பா, வெக்கமா இருக்கு. ஏற்கனவே ஏழு ஓட்டை நாலு தையல், இப்ப எலாஸ்டிக் வேற போச்சு. துவைச்சு காய போட்டா எலும்பு தோலுமா காய்ச்சி.
டேய் தந்தச்சோறு தனபாலு, இந்த வண்டலூர் வரையில் கொஞ்சம் போடா.
ஆ, புடிச்சுக்கிட்டான் புடிச்சுக்கிட்டான், சீக்கிரம் சீக்கிரம். வண்டலூர் வடிவேலையே எத்தனை நாள் ஆட்டம் போட்ட இன்னைக்கு மாட்டிக்கிட்டேன். அப்படிதான் பேன் கிடக்கா பாருங்க பாருங்க பாருங்க. எப்ப பார்த்தாலும் சொரிஞ்சுக்கிட்டே இருக்கான். ஏய், எங்க வலிக்க பாத்தியா? அவனை பிடிக்க சொல்லிட்டு என்னைய வலிக்க பத்தியா? இது தவறா? டேய், என்னடா இது? ஏய், நீ இங்கதான் இருக்கியா? பாத்தியில லேட்டஸ்ட் டெக்னாலஜிக்கு அப்கிரேட் ஆயிட்டோண்டா இந்த கரி ஸ்குவாட். இனி ட்ரோன்ஸ்ல வந்து தான்டா உங்களை டெஸ்ட்ராய் பண்ணுவோம், புரிஞ்சுதா? இன்னும் என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? போடா உள்ள. ஓகே, கரீஸ் டூ கீழே இறக்கு. கதறிட்டா இவன். யோ ஓனரு, நான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு இந்த ஆடு மேய்க்கிற வேலைலாம் வேணாம் யாண்டு. அந்த பாரி அவன எல்லாரும் நான் சொன்ன மாதிரி இருக்காங்க, ஆனா இவன் மட்டும் வேற மாதிரி இருக்காயா. என்னை பார்த்து பயப்படவே மாட்டேங்கிறாயா. ஏய், சாதா நூடுல்ஸ சிக்கன் நூடுல்ஸ் ஆக்கிறாத. போய்க்கல, ஆல்ரெடி அதுல ஒண்ணும் இல்ல, சப்புன்னு இருக்கு. ஐயோ செல்லக்குட்டி, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து நடக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? Very good very good. நாலு லெக்கும் நல்லா ஒர்க் ஆகுது.